என்ன நடந்தது? அறிவு அகத்தில் சரணாகதி ஆகுது, அறிவு அகத்தில் தோற்று போகிறது, அறிவு அகத்தோடு போராடாமல் முழுவதுமாக ஏற்றுக்கொள்கிறது. இந்த நிலையில் மனம் தாமாக இயற்கையாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. இயற்கையாக தாமாக இயங்குவதற்கு துணையாக இருக்கக்கூடிய அறிவை தான் ஞானம் என்று சொல்றோம். அந்த ஞானத்திற்கான அழகான புரிதலை, ஞான புரிதலை தான் ஐயா வழங்கிட்டு இருக்காங்க.
பகவத் மிஷனில் ஒரு ஏழு வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த ஏழு வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.
இதுவரை நிறைய ஞானிகள் வந்திருக்காங்க. இந்த உலகத்துக்கு நிறைய ஞானிகள் வந்திருக்காங்க. புத்தர் புத்தர்லேருந்து பார்த்தீங்கன்னா, புத்தருக்கு முன்னாடி யார் இருந்தாங்கன்னு தெரியல, புத்தர்லேருந்து பார்த்தீங்கன்னா எத்தனையோ ஞானிகள் வந்து இந்த நூற்றாண்டில் பார்த்தீங்கன்னா ஜே கே, ரமணர், ஓசோ இப்படி பல ஞானிகள் வந்திருக்காங்க. அந்த வரிசையில் ஸ்ரீ பகவத்தையா அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி ஆறில் தன்னுடைய ஐம்பத்தி எட்டாவது வயதில் ஞானம் பெற்றார். இப்போ நம்ம ஐயாவுடைய வழிமுறையை பின்பற்றி புரிதல் ஏற்பட்டு பல அது இதுவரை வந்த ஞானிகளை விட பல மடங்கு ஞானிகள் உருவாயிருக்காங்க. எப்ப ஐயாவுடைய வழிமுறையை பின்பற்றி வந்திருக்காங்க. ஆனா ஐயாவின் வழிமுறையை பின்பற்றி வந்த ஞானிகளுக்கும் ஐயா வரை ஞானம் பெற்றவர்களுக்கும் ஞானம் பெறுவதில் சில வித்தியாசங்கள் இருக்குது. ஞானம் பெற்றதில் வித்தியாசம் இல்லை, எல்லாரும் வந்த நிலை ஒண்ணுதான். என்னன்னு கேட்டீங்கன்னா, இதுவரை வந்த ஞானிகளும் அவர்களோடு அவங்க முரண்படுவதில்லை, அவங்க அவங்கள ஏற்றுக்கிட்டாங்க. இங்க ஃப்ரீ ஃப்ளோ ஆயிடுச்சு, உள்ள ஒரு வேலையில ஏற்றுக்கிட்டாங்க. இப்போ ஐயா வழியில் வந்தவங்க அதே தான், அவங்களோட அவங்க முரண்படுறதில்ல, அவங்க ஏற்றுட்டாங்க. ஃப்ரீ ஃப்ளோவாக இருக்கு. மைண்டை யாரும் நிர்வாகம் பண்ணலை, மைண்ட் எல்லாமே ஃப்ரீயாக விட்டுட்டாங்க, பிரவாகமாக விட்டுட்டாங்க. அதுல எந்த வேறுபாடு இல்லை. ஆனால் அடைந்ததில் வேறுபாடு இருக்கிறது. ஸ்ரீ பகவத்தையா வரை ஞானம் பெற்றவர்கள் அனைவரும் அவங்க ஞானம் பெற்றது பை ஆக்சிடென்ட், ஒரு விபத்தாக தான் நடந்திருக்குது. யாருமே சரியான ரூட்ல போய் ஞானம் அடையல, ஒரு விபத்து மாதிரி ஆயிருக்கு. என்னங்க சொல்றீங்க? ஐயாவும் அப்படிதான், ஐயாவும் அப்படித்தான். எதுக்கும் முயற்சி பண்ணி தீவிர தேடுதல், மனதை எப்படி சரி பண்றது, மனதை எப்படி அமைதிப்படுத்துறது, மனசுல எப்பயும் மகிழ்ச்சியா எப்படி இருக்கிறது, துன்பத்தை எப்படி விரட்டுறது, மனசு ஏன் கஷ்டப்படுது, அது எப்படி சரி பண்ணணும், எப்படி சரி பண்ணணும்னு சொல்லிட்டு தீவிர முயற்சி எடுத்து எல்லா முயற்சியும் தோல்வி அடைந்து இறுதியாக ஒரு கையேறு நிலையில் நமக்கு அங்க ஒண்ணுமே பண்ண முடியாது என்று முயற்சிகளை அனைத்தையும் விட்ட இடம் பை ஆக்சிடென்ட். ஆ என்னடா இப்படி நம்ம எதையுமே ஒன்றும் பண்ண முடியாதுன்னு விட்டோன்னே பார்த்தா நம்ம என்ன தேடணுமோ அது கிடைச்சிருக்கேன், மைண்டு ஃப்ரீயாக தான் இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ண இடம் வந்து ஞானம் பெற்ற இடம். இது பை ஆக்சிடென்ட். ஆனால் ஐயாவுக்கு பிறகு ஐயாவுடைய வழிமுறையை பற்றி வர்றவங்கலாம் எப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த மூணு நாள்லயே நம்ம உட்காந்து அவங்க பல ஆண்டுகளாக முயற்சிகள் செய்து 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 முழு தோல்வி அடைந்து அடைந்த நிலையை நம்ம இந்த மூணு நாள்ல என்ன பண்றோம், அங்க வேலை இல்லை, நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம உணர்வுகள் நம்ம கையில் இல்லை, நம்ம எண்ணங்கள் முடிஞ்ச விட்டு தான் நமக்கு தெரியுது, அங்க எதுவுமே இல்லை, எல்லாமே தோன்றி மறையக்கூடியதாங்கிற விளக்கங்களை கிடைத்து கிடைத்து முப்பது ஆண்டுகள் நாற்பது ஆண்டுகள் பட்ட பாடத்தை நாம் மிக எளிதாக மனதளவில் நமக்கு அறிவுக்கு வேலை இல்லை என்ற ஒரு அற்புதமான புரிதல் மூலமாக நாம் அடைஞ்சிருக்கிறோம். இது இன்னும் சொல்லணும்னா, முருகப்பெருமான் உலகையே சுற்றி வந்து ஞானப்பலம் பெற்றார், விநாயகர் அம்மையப்பரை சுற்றி வந்து ஞானப்பலம் பெற்றார். அது மாதிரி நீங்க உலகத்துல எல்லாம் தேடி கஷ்டப்பட்டு மனசை சரி பண்ணலான்னு ஓடி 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 வழியே இல்லாம அவங்க எல்லாம் அடைஞ்சிட்டாங்க. நம்ம உட்கார்ந்த இடத்துல எல்லாமே மனசுதான், மனசு மூலமா தான் இந்த உலகத்தையே பார்க்கிறோம். ஆனா மனசுல நமக்கு வேலை இல்லை, நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுன்னு பிள்ளையார் பெற்றோரை சுற்றி வந்து பெற்றதை போல் நம்ம என்ன அடைஞ்சிட்டோம், ஞானம் அடைஞ்சிருக்கிறோம். ஆனா நம்ம எளிதாக அடைந்ததுனால நமக்கு இதனுடைய அருமை தெரியாம படக்கூடாது இல்லையா? ஈஸியா கையில கிடைச்சிட்டா என்ன பண்ணுவோம், சிலர் தூக்கி போட்டு கூட அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவோம். அவங்க உலகத்தையே சுத்தி கஷ்டப்பட்டதுனால அதனுடைய அருமையை தெரிந்தவர்கள் அவர்கள். அப்ப அருமையை தெரிந்து கொள்வது மிக முக்கியமான விஷயம். இது இன்னொரு எக்ஸாம்பிள் ஐயா சொல்லுவார் அடிக்கடி. ஒருத்தர் என்ன பண்றாரு, கார் ஓட்டிட்டு போறாரு, புது கார், நல்லா ஸ்பீடா போகக்கூடிய car, fifty kilometres per hour, eighty kilometres per hour, hundred kilometres per hour, hundred and fifty, hundred and eighty, hundred and eighty போயிட்டு இருக்கிற சமயத்துல அங்க வழி இல்லை, அதுக்கு மேல பிளாக், இது மேல வழியே இல்லைன்னா அவரால் என்ன பண்ண முடியுது, வேற வழியே இல்லை. சட்டன் பிரேக் அடிக்கிறார் காரை. அது என்ன பண்ணுது, அந்த காரு அப்படி நூத்தி எண்பது டிகிரி திரும்பி நிக்குது. வந்த வழியை பார்த்து திரும்பி நின்றுச்சு. இதை தான் நீங்க ஞானம்னு வச்சுக்கோங்க. அவர்கிட்ட போய் நாம கேட்குறோம், என்ன கேட்குறோம், சார் கார் போயிட்டு இருக்கும்போது நம்ம திருப்பணும், என்ன சார் பண்றது அப்படின்னு கேட்குறோம். அவர் என்ன சொல்லுவார், அப்படியா நீங்க முதல்ல ஐம்பது கிலோமீட்டர் ஸ்பீடு போங்க, அப்புறம் அது எண்பதாக்குங்க, நூறாக்குங்க, நூற்றம்பது ஆக்குங்க, இரநூறு கிலோமீட்டர் ஸ்பீடு போகிட்டு இருக்கும்போது சட்டன் பிரேக் அடிங்க அப்படின்னு சொல்றாருன்னு வச்சுக்கோங்க. நம்ம காரெல்லாம் நூற்றி ஐம்பது டிகிரி திரும்புமா, இல்லை வந்து குட்டிக்கரணம் போட்டு வேற எங்கேயோ போய் இடிச்சு என்ன ஆகும்னு நமக்கு தெரியாது. இப்படி ஐயாவுக்கு முன்பு வரை ஞானம் பெற்றவர்கள் எல்லாருமே ஞானம் எப்படி பெறுவது என்றால் என்ன சொல்றாங்க அவங்க, அவங்கெல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டு என்னென்னலாம் போராடினாங்களோ, எப்படி இந்த கார் எப்படி திருப்புதுன்னு கேட்டோன்னு இவர் என்ன சொல்றாரு, ஃபுல் ஸ்பீடு போய் பிரேக் அடிங்கன்னு சொன்ன மாதிரி இவங்க என்ன பண்றாங்க, தியானத்தை தீவிரமா பண்ணுங்க, இந்த யோகா பயிற்சி பண்ணுங்க, இப்படி எல்லாம் விரதங்கள் இருங்க, இப்படிலாம் பண்ணுங்கன்னு சொல்லி அவங்க அவங்க செஞ்சதெல்லாம் சொல்றாங்க. அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க இவ்வளவு தூரம் நம்ம இப்படி கஷ்டப்பட்டதுனாலதான் கடைசியா வந்து இந்த கயிறலைக்கு வந்திருக்கிறோம் அப்படின்னு அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. அந்த மெத்தடி அவங்க சொல்லி தராங்க. ஐயா ஒரு ஆறு மாதம் தனக்குள் என்ன நிகழ்ந்தது அப்படிங்கிறத, தன் மனநிலை என்ன மாற்றம் அடைந்தது, எப்படி இது நிகழ்ந்ததுங்கிற ஆராய்ச்சி எடுத்துக்கிட்டு அதை வந்து ஏன் சொல்றாரு. அந்த இதுல பாருங்க, நாற்பது ஆண்டுகள் அரும் பாடுபட்டு அடைந்த ஞானம், ஞானம் அடைந்த வினாடி என்ன நினைக்கிறாரு, இதற்காகவா நாற்பது ஆண்டுகள் அரும்பாடுபட்டோம், அரை வினாடியில் புரிந்து கொள்ள வேண்டிய இந்த விஷயத்திற்காகவா நாற்பது ஆண்டுகள் அரும்பாடுபட்டோம் அப்படின்னு ஆச்சரியமுற்றார். அங்க ஞானம் அடைந்த துள்ளி குதிக்கல, அவரு ஆச்சரியப்படுறாரு. இது ஏன் நமக்கு பின்னாடி வரவங்க இப்படி கஷ்டப்படணுமா, ஏன் எளிமையா கொடுக்க முடியாதா அப்படிங்கிற ஒரு ஒரு உயர்ந்த எண்ணத்துல இதுக்கான வழிமுறைகளை பார்க்கிறார். என்ன நடந்தது? அறிவு அகத்தில் சரணாகதி ஆகுது, அறிவு அகத்தில் தோற்று போகிறது, அறிவு அகத்தோடு போராடாமல் முழுவதுமாக ஏற்றுக்கொள்கிறது. இந்த நிலையில் மனம் தாமாக இயற்கையாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. மனம் தாமாக இயற்கையாக இயங்குவதைத்தான் நம்ம என்ன சொல்றோம், முக்தி, விடுதலை என்று சொல்கிறோம். இயற்கையாக தாமாக இயங்குவதற்கு துணையாக இருக்கக்கூடிய அறிவை தான் ஞானம் என்று சொல்றோம். அந்த ஞானத்திற்கான அழகான புரிதலை, ஞான புரிதலை தான் ஐயா வழங்கிட்டு இருக்காங்க. இப்ப இது இது வந்து புதிய அணுகுமுறை என்று சொல்வதை விட சரியான அணுகுமுறை என்று சொல்வதுதான் சாலச் சிறந்தது. நம்ம இங்கிருந்து சென்னை போகணும் அப்படின்னா இந்த பைபாஸ் ரீச் ஆகணும்னா நம்ம என்ன பண்ணணும், ரைட்ல போகணும். நீங்க எவ்வளவு மெதுவா ரைட்ல போனாலும் என்ன ஆயிடுவீங்க, சென்னை ரீச் ஆயிடுவீங்க. நீங்க பயங்கர ஸ்பீடா நீங்க வந்து கன்னியாகுமரி பக்கம் போனீங்கன்னு வச்சுக்கோங்க, சென்னை போவீங்களா? போய் சேர மாட்டோம். அது சரியான அணுகுமுறையில் புரிந்து கொண்டால் இதுக்கு அரை வினாடி என்பது அதிகம்தான். நம்ம தவறான வழிமுறையில் நீங்க என்ன பண்ணாலும் என்ன ஆகும், நம்ம ரீச் ஆகவே மாட்டோம். இது வந்து ஒரு புரிந்து கொள்ளுதல் தான் ஞானம். இங்க இங்க எந்த வேலையும் இல்லை என்று புரிந்து கொண்டால் மட்டுமே போதுமானது. அந்த புரிந்து கொள்வதன் விளைவாக மனதை நம்ம டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருந்து விடுபடுறோம். மனம் தாமாக இயங்குகிறது, பிரவாகமாக இயங்குது, தங்குதடை இல்லாமல் இயங்குகிறது. மனம் தாங்கா தாமாக தங்குதடை இல்லாமல் இயங்குனா எந்த பிரச்சனையும் தங்குவதில்லை, எல்லாமே தோன்றி மறையக்கூடிய ஒரு பிரவாக நிலையில் தான் இருக்குது. இந்த புரிதல் ஒன்றுதான் நம்ம என்ன பண்ணுது, நாற்பது ஆண்டுகள் கஷ்டப்பட்டு கிடைக்க வேண்டிய விடுதலையை கொடுத்துருது.
பகவத் மிஷனில் ஒரு ஏழு வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த ஏழு வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.